Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி மணக்க மணக்க ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ரசம் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். என்னடா ரசம் செய்கிறதுக்குள்ள ஒரு வீடியோவான்னு சொல்லி நினைக்க வேண்டாம். எல்லோரும் விதவிதமாக குழம்பு வச்சுருவாங்க, ஆனால் அந்த ரசம் வைக்கிறதுல தான் சொதப்பிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் எந்த வித மிஸ்டேக்கும் இல்லாமல் ஒரு கல்யாண வீட்டு ரசம் தாங்க ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் அடுத்த வீடு வரைக்கும் மணக்க மணக்க ஒரு சூப்பரான ரசம் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி ரொம்பவே சூப்பரான ரசம் வாங்க ஈஸியாக அண்ட் டேஸ்ட்டாக செஞ்சிடலாம். இது செய்கிறதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு புளி எடுத்துருக்கிறேன். ரசத்துக்கு புளி வந்து எப்பயுமே கொஞ்சம் பழைய புளியை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் வைக்கும்போது கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டோடு வச்சிங்கனாலும் நல்லா அருமையாக இருக்குங்க. புளி நல்லா ஊறினதுக்கப்புறமா கரைச்சிக்கலாம். நீங்கள் புளி ஊற வைக்கலன்ற பட்சத்தில் கொஞ்சமாக சுடு தண்ணி எடுத்து அதில் ஒரு அஞ்சு நிமிஷம் புளியை போட்டிங்கன்னா நல்லா ஊறி வந்துடும். இப்போ நம்ம ஊற வச்ச புளியெல்லாம் நல்லா தண்ணி ஊற்றி ரெண்டு முறை கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட தக்காளி பழம் பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் தக்காளி பழமாக ரெண்டு பழம் எடுத்துருக்கிறேன். அதை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு உள்ளே பூச்சி எதுவும் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இதை நல்லா கை வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து வைக்கிறது பார்த்திங்கன்னா இன்றைக்கி தக்காளி ரசம் தான் வைக்கிறேன். இதே மாதிரி பருப்பு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கிறேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ கை வச்சு அந்த புளி தண்ணி கூட நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் சேர்த்து கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. மிக்சி ஜார்லெல்லாம் போட்டு அடிக்க வேண்டாம். தக்காளி வந்து பழமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா பிசைகிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். அந்த தோலோடையே சேர்த்து போட்டுருங்க. கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்கனாலே புளியும் தக்காளியும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இது கூட ரசத்துக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்குறேன். இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ அரைக்க வேண்டிய பொருளெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவு மிளகு எடுத்துக்கலாம். அதே ஈக்குவல் குவான்டிட்டி ஒன்றரை ஸ்பூன் அளவு சீரகம் எடுத்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கலாம். கொத்தமல்லி தழை பார்த்திங்கன்னா அந்த காம்போடு எடுத்துக்கோங்க, அதுதான் நல்ல மணமாக இருக்கும். இலையை எடுக்காமல் அந்த தண்டோடையே சேர்த்து கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு ஒன்று ரெண்டாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். சின்ன பச்சை மிளகானால நான் நாலு சேர்த்துருக்குறேன். பெருசாக எடுத்திங்கன்னா ஒரு ரெண்டு மிளகா மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பல் பூண்டு, மீடியம் சைஸ் பூண்டு எடுத்துருக்கிறேன். ரெண்டு காஞ்ச மிளகா, இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பல்சில் வச்சு ஒரு ரெண்டு சுற்று சுற்றுனிங்கன்னா போதும், நல்லா கொர கொரப்பாக வந்துடும். நீங்கள் நார்மல் மோடில் வச்சு சுற்றுனிங்கன்னா ரொம்ப நசிஞ்சு போயிடும். இந்த மாதிரி பல்சில் வச்சு ஒரு ரெண்டு சுற்று ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி திப்பி திப்பியாக கொர கொரப்பாக வந்துடும். இப்போ ரசம் தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெயில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாவை கிள்ளாமல் முழுசாக சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சிம்மில் வச்சு கொதிக்க வைக்கணும். ரசம் எப்பயுமே ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடக்கூடாதுங்க. ஒரு மீடியம் ஃப்ளேம் இல்லை சிம்மில் வச்சு தான் கொதிக்க விடணும். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. ரசம் வந்து நம்ம புளி தண்ணியும் தக்காளியும் சேர்த்து கொதிக்க வச்சு எடுத்ததுக்கப்புறமா தான் மித்த மசாலா ஐட்டத்தெல்லாம் சேர்க்கணும். இந்த அளவுக்கு நல்லா தலை தலைன்னு கொதிச்சு வர டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மிக்ஸை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை ஒன்று ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது லைட்டாக நுரைச்சி வரும்போது கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதில் சேர்த்துடணும். ஆல்ரெடி ரசம் கொதிச்சிருந்தனால நம்ம மசாலா சேர்த்த உடனே பார்த்திங்கன்னா பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி நுரைச்சி வர டைமில் கொஞ்சமாக நார்மல் வாட்டர் சேர்த்துட்டிங்கன்னா ரசம் வந்து கொதிக்கிறது அடங்கிரும், ரொம்ப கடுத்து போகாமல் இருக்கும். இது தாங்க கரெக்டான பெர்ஃபெக்டான ரசம். இந்த டைமில் நீங்கள் கடைசியாக கல்லுப்பு சேர்த்துட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் மணக்க மணக்க ஒரு rasam recipe வந்து ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரசத்தை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வேறு ஏதாவது ரெசிபி வீடியோஸ் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.